ஒரு புத்தகத்துக்கு நடுவில் வரக்கூடிய குட்டி குட்டி கதைகளை மட்டும் பார்க்கக்கூடியது தான் நம்ம சேனல்ல வரக்கூடிய golden story from golden book segment. அந்த வகையில இன்னைக்கு நம்ம the art of fear அப்படின்ற புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு கதையை தான் பார்க்க போறோம். இது ஜிஎஸ்டிபி செக்மெண்ட்ல வரக்கூடிய episode number thirty one. The art of fear அப்படின்ற இந்த புத்தகத்துல என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். இப்ப நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுலலாம் நீங்க எந்த சிட்டில இருந்தாலும் ஈஸியா கடலை பார்க்க முடியும். ஒருவேளை உங்க சிட்டில கடல் இல்லைன்னா கூட அதிகபட்சம் உங்க சிட்டில இருந்து ஒரு நூத்தம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணாலே ஈஸியா ஒரு கடலை பார்க்கலாம் இல்லையா? சென்னையில இருந்தா ஒரு கடல் பார்க்க முடியும், திருச்செந்தூர்ல கடலை பார்க்க முடியும், இந்த பக்கம் நாகப்பட்டினம், வேளாங்கண்ணில, ராமேஸ்வரத்துல கடல் பார்க்க முடியும், கன்னியாகுமரியில கடல் பார்க்க முடியும். அதிகபட்சம் உங்க சிட்டில கடல் இல்லைனாலும் நூத்தம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணாலே ஒரு கடலை ஈஸியா பார்க்க முடியும்ல. ஆனா நார்த் இந்தியாவில டெல்லியில இருக்கவங்க பாத்தீங்க அப்படின்னா அங்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கடலை பார்க்கவே முடியாது. மினிமம் அவங்க இருக்கக்கூடிய சிட்டில இருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணாதான் கடலை பார்க்க முடியும். அதனால டெல்லி ஆண்ட பல சுல்தான்களுக்கு கடல் எப்படி இருக்கும் அப்படின்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு மன்னன், மிகப்பெரிய மன்னன் ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு கடலை பார்க்கணும் அப்படின்னு ஆசை. அது மட்டும் இல்லாம கடல்லையே ஒரு ரெண்டு மூணு நாட்கள் பயணம் செய்யணும். அதுவும் தனக்கு பிடிச்ச நண்பர்களோட, தனக்கு பிடித்த மனிதர்களோட பயணம் செய்யணும். அந்த பயணத்துல கடல்வாழ் உயிரினங்களை பார்க்கணும். இரவு நிலா வெளிச்சத்துல கடலை ரசிக்கணும். காலையில சூரியன் உதிப்பதையும் மாலையில் சூரியன் அஸ்தமிப்பதையும் நடுக்கடல்ல இருந்து ரசிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். இதற்காகவே பிரத்யேகமா ஒரு கப்பல் தயார் செஞ்சாங்க. அதுல மன்னருக்கு மட்டும்னு தனி அறை இருக்கும், மத்தவங்க மொத்தமா ஒரு இடத்துல தங்கிப்பாங்க. அப்படி ஒரு கப்பல் தயார் செய்யப்பட்டது. மன்னருடைய ரெண்டு மனைவிகள், மன்னருடைய சிறந்த நண்பர்கள், அரசவையில இருக்கக்கூடிய முக்கியமான மந்திரிகள், பாதுகாவலர்கள், வேலைக்காரங்கன்னு பல பேர் அந்த கப்பல்ல மன்னரோடு சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்னு அந்த கப்பல் தயாராச்சு. ஆனால் கடைசி நேரத்துல மன்னருடைய முதல் மனைவியால வர முடியல. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால முதல் மனைவி என்ன சொன்னாங்கன்னா, என்னாலதான் வர முடியல, எனக்கு பதில என் தம்பியை கூட்டிட்டு போங்க. என் தம்பி உலகம் அறியாதவன், அவன் இது வரைக்கும் வாழ்க்கையில கடலை ஒரு முறை கூட பார்த்ததில்லை, மலைகளுக்கு நடுவே வாழ்ந்தவன். அவன் இந்த மாதிரி கடலை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான், அவனை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு முதல் மனைவி சொன்னாங்களாம். சரின்னு அந்த ராஜாவும் சம்மதிக்கிறாரு. பயணத்திற்கு நாள் குறிக்கப்பட்டது. ராஜா, அவருடைய இரண்டாவது மனைவி, முதல் மனைவியோட தம்பி, முக்கியமான மந்திரிகள், நண்பர்கள் அப்படின்னு பலரும் கப்பல்ல ஏறினாங்க. கப்பல் கிளம்பி கொஞ்சம் கொஞ்சமா நடுக்கடல்ல பயணிக்க ஆரம்பிச்சது. கப்பல் கிட்டத்தட்ட நடுக்கடலுக்கு போனதும் அந்த முதல் மனைவியோட தம்பி அலற ஆரம்பிச்சிட்டான். ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு இந்த கடலை பார்த்தாலே பயம், ஆரம்பத்திலே கொஞ்சம் பயமா தான் இருந்தது, இப்ப நடுக்கடலுக்கு வந்தது ரொம்ப பயமா இருக்கு, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் கரைக்கு போறேன் அப்படின்னு கதறிக்கிட்டே இருந்தான். அவனுடைய அலறல் சத்தம் ராஜா வரைக்கும் கேட்டுச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னு ராஜா கேட்டாரு. அப்பதான் இந்த மாதிரி அவன் கடலையே பார்த்தது இல்லையா, கடலை பார்த்து ரொம்ப பயப்படுறான், முதல் முறையா கடல்ல பயணிப்பதால அவனுக்கு வாந்தி வருது, அவனுக்கு கடல் ஒத்துக்கல அப்படின்னு மந்திரிகள் சொல்றாங்க. சரி, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு ராஜா கேட்கிறாரு. சிலருக்கு ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரத்துல சரியாயிரும், அவனாவே கொஞ்ச நேரம் கத்திட்டு அமைதியாயிருவான், நீங்க கவலைப்படாதீங்க ராஜா அப்படின்னு மத்தவங்க சொன்னாங்க. ஆனா அவன் தொடர்ந்து வீல் வீல்னு கத்திக்கிட்டே இருந்தான். ஐயோ எனக்கு பயமா இருக்கு, ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் கரைக்கு போறேன், நான் கரைக்கு போறேன் அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தான். அவனுடைய மரண ஓலம் கேட்டுக்கிட்டே இருந்தது. அப்படியே அலறிக்கிட்டே இருந்தான். அது கொஞ்சம் சின்ன கப்பல் அப்படிங்கிறனால அவனுடைய அலறல் சத்தம் ராஜாவுக்கு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தது. ராஜாவால அந்த அலறல் சத்தத்தை கேட்க முடியல. சரி இவன் அடிக்கலாம், ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா அவன் வேற முதல் மனைவியோட தம்பி, அவளுக்கு வேற இப்ப கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவனை தண்டிச்சான் அப்படின்னா முதல் மனைவி கோவிச்சுக்குவா அப்படின்னு ராஜா அமைதியாவே இருந்தார். இருந்தாலும் அவன் வீல் வீல்னு கத்திக்கிட்டே இருந்தான். அந்த மரண ஓலம் கப்பல் முழுக்க கேட்டுக்கிட்டே இருந்தது. ராஜாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த பயணத்துல அழகான மாலை வேளையில சூரியன் அஸ்தமிப்பதை ரசிக்க முடியல. சூரியன் அஸ்தமிச்சு முடிச்சதும் இரவுல கடல்வாழ் உயிரினங்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் இவர் கப்பலை சுத்தி துள்ளி விளையாடுறத ரசிக்க முடியல. இவன் வீல் வீல்னு கத்திக்கிட்டே இருந்தான். அப்பதான் ராஜா சொல்றாரு, இந்த கப்பல் பயணம் போதும்பா, இவனை வச்சுக்கிட்டு இந்த கப்பல்ல பயணம் செய்யவே முடியல, முதல்ல கப்பலை கரைக்கி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு ராஜா. ஆனா இந்த மந்திரி ராஜா கரைக்கு திரும்பிட்டாரு அப்படின்னா கோபத்தோட தான் இருப்பாரு, அதனோட விளைவுகள் இன்னும் பயங்கரமா இருக்கும், நம்ம எல்லாருமே தண்டிக்கப்படுவோம் அப்படின்னு ஒரே ஒரு புத்திசாலி மந்திரி என்ன சொன்னார்னா, ராஜா எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் அவனை அமைதிப்படுத்துறேன், கொஞ்ச நேரத்துக்கு எது நடந்தாலும் நீங்க கண்டுக்காதீங்க அப்படின்னு ராஜா கிட்ட அந்த மந்திரி அனுமதி கேட்டாரு. சரி என்னவோ பண்ணி தொலை அப்படின்னு ராஜாவும் அனுமதி கொடுத்தாரு. ராஜா அனுமதி கொடுத்ததும் அந்த மந்திரி என்ன பண்ணார்னா, வீல் வீல்னு கத்திக்கிட்டு இருந்த முதல் மனைவியோட தம்பிய கப்பல்ல இருந்து கடல்ல வீசி எறிஞ்சாங்க. ஐயையோ என்னையும் தூக்கி கடல்ல போடுறீங்க, என்னால முடியல, என்னால முடியல அப்படின்னு திணற ஆரம்பிச்சான். அவனுக்கு கடல் தான் புதுசே தவிர்த்து தண்ணி புதுசு கிடையாது. அவனுக்கு நல்லாவே நீச்சல் தெரியும். அவனோட ஊர்ல ஆறு, குளங்கள், ஏரிகள் எல்லாமே இருந்தது. அதனால நல்லாவே கடல்ல நீந்திட்டு இருந்தான். என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை கப்பல்ல ஏத்துங்க அப்படின்னு நீந்திக்கிட்டே கதறினான். ஆனாலும் அந்த கப்பல் மெதுவா அவனை தாண்டி நகர்ந்து போய்கிட்டே இருந்தது. இவனும் அந்த கப்பலை பின்தொடர்ந்து நீச்சல் அடிச்சு வந்துகிட்டே இருந்தான். ஒரு கட்டத்துல ரொம்ப டயர்டாயிட்டான். அவனால இதுக்கு மேல நீந்த முடியல. அப்போ அந்த மந்திரி என்ன பண்ணாருன்னா, ஒரு மரக்கட்டையை எடுத்து அவன்கிட்ட தூக்கி போட்டாரு. அப்போ அந்த மரக்கட்டையை பிடிச்சிட்டு மெதுவா நீந்தி வந்துட்டு இருந்தான். ஒரு கட்டத்துல அவனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அப்பதான் மறுபடியும் மந்திரி கிட்ட கேட்கறான், என்னைய கப்பலுக்குள்ள அனுமதிங்க, நான் இந்த நடுக்கடல்லையே செத்துருவேன் அப்படின்னு தேவையில்லாத பயத்தினால சும்மா கத்திட்டு பயந்துட்டு இருந்தேன். ஆனா இப்ப கடல்ல குதிச்சதும் எனக்கு அந்த பயம் போயிருச்சு, என்னால நீச்சல் அடிக்க முடியும். அதுவும் இல்லைன்னா எப்படியும் ராஜாவோட வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்க எப்படியாவது என் உயிரை காப்பாத்துவாங்க. ஒருவேளை என் உயிர் போகணும்னா அவங்க உயிரெல்லாம் போன பிறகுதான் என் உயிர் போகும். அதுவும் இல்லைன்னா இந்த சாதாரண மரக்கட்டையை வச்சுக்கிட்டு கூட பல நாள் உயிர் வாழ முடியும். அதுக்குள்ள யாராவது என்னை வந்து காப்பாத்திடுவாங்க. அதனால இப்ப எனக்கு பயம் போயிருச்சு, நான் நினைச்ச அளவுக்கு கடல் மோசம் இல்லை, என்னை கப்பலுக்குள்ள அனுமதிங்க அப்படின்னு கேட்டான். உடனடியா அந்த வேலைக்காரங்க கடல்ல குதிச்சு அவன் கப்பல்ல ஏறுவதற்கு உதவி பண்ணாங்க. அதன் பிறகு அவன் நிம்மதியா சாப்பிட்டுட்டு கடலை ரசிச்சுட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சான். ராஜாவும் இரவு நிலவொளியில கடலை ரசிக்க ஆரம்பிச்சாரு. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அவரை கப்பலை சுத்தி டால்பின்கள் துள்ளி துள்ளி குதிச்சு விளையாண்டுச்சு. அதிகாலை சூரியனை ரசிச்சாரு அப்படின்னு கடல்ல பல விஷயங்களை ரசிச்சுக்கிட்டே அவருடைய கடல் பயணம் சிறப்பா முடிஞ்சுது.
இந்த கதையில வர்ற பயந்தாங்கோலி தம்பி மாதிரி தான் நம்மளும் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் பயந்துகிட்டே இருக்கோம். ஒருவேளை இப்படி நடந்துருமோ, ஒருவேளை அப்படி நடந்துருமோ அப்படின்னு பயந்து பயந்து பயந்தே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம நினைக்கிற அளவுக்கு அந்த விஷயங்கள் மோசமானதே கிடையாது. அப்படியே எதிர்பாராம ஏதாவது மோசமா நடந்தா கூட அதை எதிர்கொள்ற அளவுக்கு திறமையும் சக்தியும் உங்களுக்குள்ள தானா இருக்கு. அதை முதல்ல நம்புங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்களோட பயத்தை எதிர்கொள்ளுங்க. நீங்க எப்பெல்லாம் உங்களோட பயத்தை ஜெயிக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்களால அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். உங்களுக்கு மற்றவங்க முன்னாடி பேச பயமா இருக்கா? அப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு புது பர்சன்ட்டை எப்படி பேசுறது அப்படின்னு கத்துக்கோங்க. உங்களுக்கு தனியாக எங்கேயாவது போறதுக்கு பயமா இருக்கா? ஒவ்வொரு நாளும் புது புது இடங்களுக்கு தனியாக போங்க. ஒரு நாள் பீச்சுக்கு தனியாக போங்க, ஒரு நாள் படத்துக்கு தனியாக போங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் தனியாகவே எப்படி சில விஷயங்களை பண்றது அப்படின்னு கற்றுக்கோங்க, அதை எதிர்கொள்ளுங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் பேச பயமா இருக்கா? அப்போ கண்ணாடி முன்னாடி நின்று பேசி பழகுங்க. சிம்பிள் இங்கிலீஷில் பேசுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இங்கிலீஷில் பேசுங்க. சிம்பிள் இங்கிலீஷ் புக்கை ரீட் பண்ணுங்க. நீங்கள் தப்பாக பேசினாலும் பரவாயில்ல பரவாயில்ல தைரியமாக பேசுங்க. பேச பேச வந்துடும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு சுற்றுலா போறீங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயத்த பண்றதுக்கு பயந்துகிட்டே இருப்பீங்க. மற்றவங்கெல்லாம் அந்த விஷயத்த தைரியமா சந்தோஷமா பண்ணும்போது நீங்க மட்டும் பயந்துகிட்டு உங்களோட சந்தோஷத்தை வீணடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இனி அப்படி பண்ணாதீங்க, தைரியமா இருங்க. நீங்க பயந்து சுத்தி இருக்கவங்களையும் பயமுறுத்தாதீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு முக்கியம்னு தெரியும், ஆனாலும் வெறும் பயத்தால அந்த விஷயத்த பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்த பண்ண ட்ரை பண்ணுங்க. எந்த ஒரு விஷயம் முக்கியம்னு தெரிஞ்சும் அந்த ஒரு பயத்தினால அதை பண்ணாம இருக்கீங்களோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயத்தை எதிர்கொள்ளுங்க. அதுலதான் உங்களோட வெற்றியே அடங்கியிருக்கு. இந்த கதையில கூட பாருங்க, அவனுக்கு நல்லா நீச்சல் தெரியும், அவனுக்காக வேலை செய்ய வேலைக்காரங்க இருக்காங்க. ஏன் ஒரு சாதாரண மரக்கட்டையை வச்சு கூட தப்பிக்க முடியும். ஆனாலும் பயம் பயம் பயம்னு வாழ்க்கையை ரசிக்காம பயத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்கான். அதே மாதிரிதான் நமக்குள்ள நிறைய திறமை இருக்கு, அதையெல்லாம் பயன்படுத்தாம ஒருவேளை இப்படி ஆயிருமோ ஒருவேளை அப்படி ஆயிருமோன்னு நம்மளும் பயத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்களுக்காக உதவி செய்ய இந்த பிரபஞ்சமே காத்திருக்கு. நீங்க பயத்தை விட்டுட்டு தைரியமா களத்துல இறங்குங்க. கண்டிப்பா நீங்க நினைக்கிற அளவுக்கு அந்த விஷயம் மோசமானதில்லை. உங்களாலையும் ஜெயிக்க முடியும். அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜாவது இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு முன்னேறி இருக்க முடியும். தைரியமா பயத்தை விட்டு முன்னேறி வாங்க. இந்த மாதிரி பல புத்தகங்களுக்கு நடுவில் வரக்கூடிய குட்டி குட்டி கதைகளை மட்டும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் எண்ணுவதெல்லாம் உயர்வு.